வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் ஒரு இனிமையான செய்தியாக பார்த்தீங்கன்னா, தங்கத்தோட விலை தொடர் சரிவில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலை ஒரே நாளில் கடுமையான சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இது என்னென்ன வாய்ப்புகள் சூழல் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவோட முடிவில் பார்க்கலாம். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை இன்னைக்கு ஒரே நாளில் கிலோவுக்கு 5000 சரிஞ்சு காணப்படவில்லை. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 13,964 காணப்பட்டது. 55 ரூபாய் விலை சரிந்து 13,909. சவரன் 1,11,712 காணப்பட்டது. 440 ரூபாய் வீழ்ச்சியோட 1,11,272. 10 கிராம் 1,39,640 காணப்பட்டது. 550 ரூபாய் வீழ்ச்சியோட 1,39,090. 100 கிராம் நம்மளுக்கு 13,96,400 காணப்பட்டது. 5,500 ரூபாய் விலை சரிவோட 13,90,900 இருக்கு. 8 கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 1,12,000 வந்து குறைந்தபட்சமாக 1,08,000 7,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க. அதே சூழலில் 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,800 காணப்பட்டது. 50 ரூபாய் சரிவோட 12,750. சவரன் 1,02,400 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை சரியோட 1,02,000 ரூபாயை காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்தும் மிக கடுமையாகவும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 1,28,000 காணப்பட்டது. 500 விலை சரியோட 1,27,500. 100 கிராம் 12,80,000 காணப்பட்டது. 5000 விலை சரியோட 12,75,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 1,02,000 ரூபாயாக காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தா கூட நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,03,000 வந்து குறைந்தபட்சமாக 97,000 98,900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதே வேளை அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் தான் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதோட ஒரு கிராம் 10,680 காணப்பட்டது. 40 விலை சரியோட 10,640. 8 கிராம் 85,440 காணப்பட்டது. 320 ரூபாய் சரிவோட 85,120. 10 கிராம் 1,06,800 காணப்பட்டது. 400 விலை சரிவுடன் 1,06,400. 100 கிராம் 10,68,000 காணப்பட்டது. 4,000 அப்படிங்கிற வீழ்ச்சியோட 10,64,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராம் 85,000 ரூபாயில காணப்படுது. மேற்கொண்டு 86,500 அதிகபட்சமாக ஏற்றம்ங்கிறப்பையும் குறைந்தபட்சமாக சரிவுங்கிறப்ப 80,000 81,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தோட தொடக்கத்திலேயே நம்ம சொல்லியிருந்தோம், வாரத்தோட தொடக்கத்துல தங்கத்தோட விலை அதிரடி ஏற்றமும் கடும் ஏற்றமும், வாரத்தோட பிற்பகுதியில் கடும் சரிவும் அதிரடி சரிவும் வாய்ப்புகள் இருக்குன்ட்டு அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்க உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை மீண்டும் இன்றும் சரிவுல தான் காணப்படுது. இந்த சரிவோட வேகம் தாக்கம் ஒவ்வொரு நாளும் இந்த வாரத்தில் அதிகரிச்சுட்டே வரவில்லை. மேற்கொண்டு நாளையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஒரு கடுமையான சரிவை சந்திக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் முழுவதும் சரிந்து நம்மளுக்கு வந்து ஒரு பொங்கல் ஆஃபரை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தருவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக சிறப்பாக இருக்குங்க.